tubetamil வணக்கம். பாலஸ்தீன இரண்டு ஸ்டேட் தனியரசுகள் தீர்மானத்தை நேற்று பிரிட்டன் அங்கீகரித்தது தெரிந்ததே. பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டெமர் இந்த அங்கீகரிப்பை தொடர்ந்து பாலஸ்தீனத்தில் இரண்டு ஸ்டேட் தீர்வு வர வேண்டும் என்பதை தாங்கள் விரும்புவதாகவும் அங்கு அமைதி நிலவ வேண்டும் என்றும் இந்த வாழ்க்கை திரும்ப வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அவரை தொடர்ந்து G7 கைத்தொழில் வல்லரசு நாடுகளில் இருக்கின்ற மொத்தம் 3 நாடுகள் நேற்று பாலஸ்தீனத்தை இரண்டு ஸ்டேட் தீர்வு கொண்ட தனி அரசாக ஆதரித்திருக்கின்றன. பிரிட்டன், ஆஸ்திரேலியா, கனடா ஆகிய 3 நாடுகளும் இந்த முதல் ஆதரவை வெளியிட்டிருக்கின்றன. இது துரோக செயல் என்று பிரிட்டனில் இருக்கின்ற இஸ்ரேலிய தூதுவர் பிரிட்டனை கண்டித்திருக்கின்றார். ஆனால் பிரிட்டன் அரசு இந்த இடத்தை நோக்கி நகர்வதற்கான வேலை திட்டங்களை கடந்த சில மாதங்களாக துரிதப்படுத்தி இருந்தது. இந்த இடத்திற்கு நாங்கள் செல்ல போகின்றோம் என்று இஸ்ரேலிய பிரதமருக்கும் சமீபத்தில் பிரிட்டன் வந்த அமெரிக்க அதிபருக்கும் திட்ட தெளிவாக ஏன் என்ற காரணங்களை அவர் விளக்கி கூறியிருந்தார். அதை தொடர்ந்து இந்த உறுதியான முடிவிற்கு வந்திருக்கின்றார். இந்த இடத்தில் மற்ற நாடுகள் அங்கீகரிப்பதை விட, அமெரிக்கா அங்கீகரிப்பதை விட பிரிட்டன் அங்கீகரிப்பதுதான் முக்கியமானது. இன்று உலகத்தில் நிலவி கொண்டிருக்கின்ற நாடுகளை உருவாக்குவதற்கான கொள்கைகளை இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் வகுத்த பொழுது அதற்கு தலைமை தாங்கி யாருக்கு நாடு வேண்டும், யாருக்கு நாடு இருக்கக்கூடாது என்றும் நாடுகள் பிளவுபட்டு மோதக்கூடிய வகையிலுமான ஓர் உலகத்தை உருவாக்கியதற்கு பிரிட்டனும் முக்கிய பொறுப்பாளியாக இருப்பதனால் அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான தலைமை பாத்திரத்தை பிரிட்டன் எடுத்திருப்பது ஒரு முக்கியமான மாற்றமாகவே கருதப்படுகின்றது. இது குறித்து நிபுணர்கள் தெரிவிக்கின்ற பொழுது இந்த முடிவானது உடனடியாக இரண்டு ஸ்டேட் பாலஸ்தீனத்தை உருவாக்கி விடாது, உடனடியாக யுத்த நிறுத்தத்தை உருவாக்கி விடாது, பாலஸ்தீனர்களுக்கு ஒரு தனிநாடு உருவாவதை இல்லாது ஒழிப்பதற்கும் பாலஸ்தீனர்களை காசாவிலிருந்து முற்றாக எங்கோ விரட்டி அடிப்பதற்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், இஸ்ரேல் போன்றவர்கள் வகுத்த திட்டங்களை எல்லாம் தாண்டி இனிமேல் பாலஸ்தீனர்களுக்கு நாடே கிடைக்காது என்று வெகு தொலைவிற்கு போன கற்பனைகள் எல்லாம் மிக விரைவாக அருகில் வந்துவிட்டன. எனவே பாலஸ்தீன இரண்டு ஸ்டேட் அமைவதை இனி இஸ்ரேல் அமெரிக்காவினால் தடுக்க முடியாத அளவிற்கு விவகாரம் தலைக்கு மேல் வெள்ளமாக சென்று விட்டது. மிக விரைவில் பாலஸ்தீனம் இரண்டு ஸ்டேட் அமையப் போகின்றது என்பது நிபுணர்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த தீர்மானத்தை அடுத்து அனைத்து நாடுகளிலும், அதாவது ஐக்கிய நாடுகள் சபையில் 193 நாடுகள் உறுப்புரிமை பெற்றிருக்கின்றன. இவற்றில் 150 நாடுகள் இப்பொழுது பாலஸ்தீனத்தை ஆதரிக்கின்றன.
இவ்வாரம் ஆரம்பிக்க இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தில் பிரான்ஸ், ஸ்பானியா, பெல்ஜியம் உள்ளிட்ட பல நாடுகள் பாலஸ்தீனத்தை தனியரசாக அங்கீகரிக்கப் போகின்றன. இதனால் 150 நாடுகளில் பாலஸ்தீனர்களுக்கான தூதராலயங்கள் திறக்கப்படுவதற்கான வழி பிறந்திருக்கின்றது. இந்த நாடுகளுடன் ராஜதந்திர தொடர்பை ஏற்படுத்துவதற்கான வழியும் பிறந்திருக்கின்றது. பாலஸ்தீனம் ஐக்கிய நாடுகள் சபையில் வாக்களிக்க முடியாவிட்டாலும் கூட ஐக்கிய நாடுகள் சபையில் உருவாகக்கூடிய புதிய நாடுகளின் வரிசையில் முதலாவது இடத்தில் நிற்கின்ற இடத்தை நோக்கி சர்வதேச வல்லரசுகளினால் பாலஸ்தீனம் தள்ளப்பட்டிருக்கின்றது என்பது ஒரு விடயமாகும். ஆனால் அங்கிருந்து ஹமாஸ் அமைப்பை அகற்றாமல் ஹமாஸ் அமைப்பு செய்த துரோக செயல்களுக்கெல்லாம் பட்டு கம்பளம் விரித்திருக்கின்றது பிரிட்டன் என்பது யூதர்களினுடைய கடுமையான கோபமாக இருக்கின்றது. இந்த திட்டம் ஒரு காலமும் வெற்றி பெறாது என்று தங்களுடைய கோப கனலை அவர்கள் கக்கி இருக்கின்றார்கள். இஸ்ரேலிய தரப்பு இது பற்றி கூறுகின்ற பொழுது இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் இன்னமும் விடுதலை செய்யப்படாத நிலையில் பிரிட்டன் இதை ஆதரித்திருப்பது தவறு என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனால் பணைய கைதிகளை எதுவும் செய்துவிடக் கூடாது என்ற நிபந்தனை இல்லாமல் பிரிட்டன் இதை ஆதரித்திருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் பிரிட்டனை பொறுத்தவரையில் ஹமாஸ் அமைப்பை ஆதரிக்கவில்லை. ஹமாஸ் அமைப்பிற்கு எதிரான தடைகளை வரும் சில நாட்களில் தாங்கள் அறிவிக்க இருப்பதாக பிரிட்டன் பிரதமர் கூறுகின்றார். பெல்ஜியம், போர்த்துகல், ஜிபரல்ட்ரா போன்றன அடுத்து ஆதரிக்க இருப்பதாக அறிவித்திருக்கின்றன. இஸ்ரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் இது ஹமாஸ் அமைப்பிற்கு அவர்களுடைய செயல்கள் எல்லாம் சரி என்று ஒரு பதக்கத்தை வழங்கி பாராட்டுவது போன்ற ஒரு மோசமான செயல் என்று தன்னுடைய கோபத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதேவேளை பாலஸ்தீனத்திற்கான பிரித்தானியா நாட்டினுடைய தூதுவர் குவாசம் சொம்லெட் பிரிட்டனுக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். இது வெறுமனே 10ஓடு 1 11 அட அத்தோடு இது ஒன்று என்று போய்விடாமல் செய்தியாக அமைந்து இதுவும் கடந்து போய்விடும் என்று செய்யாமல் இதை தொடர்ந்து செய்யப்பட வேண்டிய வேலைகளை செய்ய வேண்டும் உலக நாடுகள். முதலாவது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மனித படுகொலைகளை உடன் நிறுத்த வேண்டும் என்கின்றார். இஸ்ரேலினுடைய அத்துமீறிய குடியேற்றங்கள் பாலஸ்தீன மேற்கு கரை பகுதியில் நடைபெறுகின்றன. இவை நிறுத்தப்பட வேண்டும். மூன்றாவது, பாலஸ்தீன கலாச்சாரம் அழிவடைந்து செல்லுகின்றது, அதை காக்க ஆவண செய்ய வேண்டும். இந்த புதிய தீர்மானமானது யுனெஸ்கோவில் முக்கியமான ஒரு பாத்திரத்தை பாலஸ்தீனம் வகிப்பதற்கு வழி செய்திருக்கின்ற காரணத்தினால் அவர்களுடைய கலாச்சார காப்பாற்றுகைக்கு யுனெஸ்கோ முக்கியமான உதவி புரியும் என்பது கவனிக்கத்தக்கது. பாலஸ்தீனத்தில் நடைபெறுகின்ற கொலைகளுக்கு இஸ்ரேலுக்கு தண்டனை இல்லை என்பது போல காரியங்கள் நடைபெறுகின்றன. யார் குற்றம் செய்தாலும் யார் கொலை செய்தாலும் அது தண்டனைக்குரிய குற்றம்தான் என்கின்ற நிலை பாலஸ்தீன நிலப்பரப்பில் ஏற்படுத்தப்பட வேண்டும். ஐந்தாவது, சர்வதேச சட்டங்கள் சரியான முறையில் கடைபிடிக்கப்பட ஆவண செய்யப்பட வேண்டும் ஆகிய 5 விடயங்களை அவர் பிரிட்டனிடம் கேட்டிருக்கின்றார். அதேவேளை இந்த தீர்மானங்கள் வருவதனால் இனி மேற்கு கரை பகுதியில் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் தன்னுடைய உதவிகளை இஸ்ரேலுக்கு அஞ்சாமல் தொடர்வதற்கான வழி பிறந்திருக்கின்றது என்பது இன்னொரு முக்கிய விடயமாகும். இந்த விவகாரமானது பாலஸ்தீன ஹமாஸ் அமைப்பிற்கானது அல்ல. பாலஸ்தீனத்தில் துயர் சுமந்த மக்களுக்கும் அவர்கள் இந்த துயரத்தின் நிலையிலும் அங்கேயே மரணத்தை எதிர்கொண்டு இருப்பதனாலும் மாற்று வழியற்று உலகம் இந்த இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கின்றது. இப்படி உலகம் நகர்வதற்கான சூழ்நிலை ஒன்று இருப்பதை அறிந்து போரை நடத்திய இஸ்ரேல் அதை மறுபக்கமாகவும் சிந்தித்து தந்திரமாக நடக்க தவறியிருக்கின்றதா என்பது பின்வரும் சம்பவங்களினால் கேள்விக்குறியாக மாறியிருப்பதாக இன்றைய காலை பத்திரிகைகள் ஐரோப்பாவில் எழுதியிருக்கின்றன. முதலாவது பெரும் சிக்கல், இஸ்ரேலுடன் சேர்ந்து இயங்க உலக நாடுகள் மறுக்கின்றன. உதாரணமாக சர்வதேச பாடல் போட்டியில் இஸ்ரேல் பங்கு பெற்றுமாக இருந்தால் தங்களுடைய நாட்டு பாடகர் பாடமாட்டார் என்று அயர்லாந்து நாடு விலகிக் கொள்வதாக அறிவித்தது. இஸ்ரேல் தீண்டத்தகாத ஒரு நாடு போல ஒதுக்குகின்ற நிலையாக இருக்கின்றது. இந்த அவலமான நிலை உருவாக இது காரணமாக அமைந்திருக்கின்றது. இதை தடுத்திருக்க வேண்டும். இரண்டாவதாக, இஸ்ரேலிய கலைஞர்கள் உலகத்தில் எங்கு சென்றாலும் அவர்களுக்கு இடமில்லை என்றும் அவர்களை சேர்த்து கொண்டால் தங்களுடைய நிகழ்ச்சிகள் பாதிக்கப்படும், எதிர்ப்பை சந்திக்கும் என்பதனால் அவர்கள் புறந்தள்ளப்படக்கூடிய ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மை உருவாவதற்கு இது காரணமாக அமைகின்றது என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ஐரோப்பாவிற்கு இஸ்ரேலியர்கள் வந்தால் யாருடனும் இணைய முடியாமல் தனிமைப்பட்டு நின்று இஸ்ரேலியர்கள் என்று புறம்பாக கவனிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இதற்கு உதாரணமாக அமைகின்றது, இஸ்ரேலிய விளையாட்டு பிரிவினரோ கலைஞர் குழுவினர்களோ வந்தால் அவர்கள் இருக்கின்ற தங்குமிட விடுதிக்கு வெளியே அந்த நாட்டினுடைய போலீஸ் பிரிவு இயந்திர துப்பாக்கிகளுடன் காவலுக்கு நிற்க வேண்டியதாக இருக்கின்றது. இதனால் சுதந்திரமான ஒரு நடமாட்டம் இஸ்ரேலிய மக்களுக்கு தடுக்கப்பட்டதாக இருக்கின்றது. இது மேலும் அதிகரிக்கப் போகின்றது. ஐந்தாவது, இஸ்ரேலினுடைய படை வீரர்கள் விடுமுறையில் வெளிநாடு வந்தால் அவர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. அவர்கள் எங்கே இருக்கின்றார்கள் என்று அறிந்து அவர்களுக்கு எதிரான மோசமான சமூக வலை பிரச்சாரங்கள் நடைபெறுகின்றது. போர்க்களத்தை விட்டு வெளியேறிய பின்னர் அவர்களுடைய சுதந்திர வாழ்க்கைக்கு அது சவாலாக அமைகின்றது. இஸ்ரேலியர்களா உடனடியாக வெளியேறுங்கள் என்று அவர்கள் இருக்கும் இடத்தின் முன்னால் கருப்பு கொடிகளுடன் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன. இஸ்ரேலினுடைய பிரதமர், படைத்துறை தலைவர்கள் சர்வதேச போர்க்குற்றவாளிகளாகி அவர்களை கண்ட இடத்தில் கைது செய்ய உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது ICC. இப்படியான குற்றவாளிகள் ஒரு நாட்டினுடைய வான்பரப்பின் மீது பறக்க முடியாது. அப்படி பறப்பது தடை விதிக்கப்படும். அவ்வாறு பறப்பார்களாக இருந்தால் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுகின்றது, எப்படி இஸ்ரேலிய பிரதமரனுடைய விமானம் எங்களுடைய நாட்டின் மேலால் பறக்க முடியும்?
எங்களுடைய நாடு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய போர்க்குற்ற நீதிமன்றில் கையொப்பமிட்டு இருக்கின்றது. இஸ்ரேல் விமானம் இதனால் பறக்க முடியாது என்பதனால் 150 நாடுகள் எதிராக நிற்கின்ற பொழுது இஸ்ரேல் பறப்பதற்கென்று தனியான ஒரு வான்பரப்பு இல்லாமல் இருப்பது பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் முக்கியமான தடைகளை விதித்திருக்கின்றது. இஸ்ரேலுக்கு உதவுகின்ற விஞ்ஞான உதவிகள் நிறுத்தப்படுகின்றன. இஸ்ரேலுடன் தடையற்ற வர்த்தகம் நிறுத்தப்படுகின்றது. இதனால் பொருளாதார ரீதியாக பெரும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய ராஜதந்திர சுனாமி இந்த வாரம் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் கிளம்ப இருக்கின்றது. இஸ்ரேலுக்கு உலக நாடுகளுடனான உறவு தொடர்ந்து மோசமடைந்து வருகின்றதே அல்லாமல் அதை அபிவிருத்தி செய்து நட்பை பலமாக்க முடியவில்லை. இந்த நிலையில் இஸ்ரேல் ஐரோப்பிய ஏற்றுமதிகளை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இஸ்ரேலினுடைய 1/3 பங்கு ஏற்றுமதி ஐரோப்பாவிற்கு நடப்பதனால் ஐரோப்பாவுடனான உறவை பேணிக் கொள்ள வேண்டும். இது மிக முக்கியமானது. இஸ்ரேல் தனித்து நிற்கும் நாடாக போக போகின்றது என்று இஸ்ரேலினுடைய 200 நிறுவனங்கள் இணைந்து எச்சரித்திருக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் நாயகமே இஸ்ரேலுக்கு வரக்கூடாது என்று இஸ்ரேல் கூறியிருப்பதானது இஸ்ரேல் தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ளுகின்ற செயலாக இருக்கின்றது. இந்த வேகத்தில் சென்றால் இஸ்ரேல் மூன்றாம் உலக நாடுகளில் ஒன்றாக மாறிவிடும் என்றும் இஸ்ரேலிய மக்கள் எச்சரிக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலிய பிரதமருக்கு உண்மையாகவே பிரச்சனை இருக்கின்றது. பாலஸ்தீனர்களுக்கு 2 ஸ்டேட்கள், இஸ்ரேலுக்கு 2 பக்கங்களிலும் இருப்பதை இஸ்ரேலிய மக்கள் விரும்பவில்லை. அவர்களுக்கு இன்று இல்லாவிட்டாலும் அவர்கள் அரசுகளாக வளர்கின்ற பொழுது முதல் வேலையாக இஸ்ரேலுக்கு எதிராகத்தான் ஆயுதத்தை தூக்குவார்கள் என்பதனால், இந்த கோபங்களை அவர்கள் ஆற்றுவதற்கு அதை பயன்படுத்துவார்கள் என்பதனால் இஸ்ரேலிய மக்கள் பயப்படுகின்றார்கள். கடைசியான முடிவு இப்போதைய சர்வதேச அழுத்தம் பெரிதா இல்லை பாலஸ்தீனர்களுக்கான அரசு பெரிதா, இதில் எது பெரிது என்பதை தராசிலிட்டு நிற்க வேண்டிய கடைசி நிலை வந்திருக்கின்றது. எப்பொழுதுமே போரின் வெற்றியால் இதை வென்றுவிடலாம் என்கின்ற இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய கொள்கைக்கு எதிராகத்தான் இவைகள் நடைபெற்றிருக்கின்றன. இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் கண்டுகொள்ள வேண்டிய அரிய பெரிய உண்மை, போரில் வெற்றி பெற்ற நாடுகள் எதுவும் வெற்றி வாழ்க்கையை வாழ்ந்துவிடவில்லை. இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் தோல்வியடைந்த நாடுகள் எதுவும் தோல்வி வாழ்க்கையை வாழ்ந்துவிடவில்லை. வெற்றியும் எந்த பயனையும் தரவில்லை, தோல்வியும் எந்த தீமையையும் தரவில்லை. உலகம் சுழன்று கொண்டுதான் இருக்கின்றது. எனவே இதை புரிந்து திருந்த வேண்டிய இடம் அனைவருக்கும் ஏற்பட்டிருக்கின்றது என்பது உலக நாடுகள் 150 இணைந்து எல்லோருக்கும் சொல்லியிருக்கும் செய்தியாகும். அந்த ஆதரிக்காத 43 நாடுகளில் டென்மார்க்கும் ஒன்று என்பது கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.